அழகு விளக்கம் எழுந்து கொண்டையா?
மா, விளக்கத்தை விளக்கமாக சொல்லுமா.
ஒரு சரியா புரியலையா?
முழுசா தெரியலமா.
ஒற்றை தெரிவித்தால் அற்று சபைக்கு பிறந்த குடும்பம் சொல்றவாங்க. நான் அம்பாள் வடி வழங்கி இவள் அதிரூப சுந்தரியா. இவள் அதிரூப சுந்தரியா. நான் மாது கொலுவ தாகினார் இந்த நல்ல தங்கள் மாதிரி தேவி கொலுவதாகிறார். அமைச்சரே, புரிந்து கொண்டீர்களா?
மா, அம்பாள் வடிவழகு அதிரூபா சுந்தரியார், நான் அருவிய நல்லத்தங்கா சபைக்கு வந்திருக்கிறேன்.
மதுரமா நகர ஜகத்தோடு பரிமள செதறமுடியானே எங்க அப்பா பெற்ற முத்துராமலிங்க செட்டியார், என்னை பெற்ற தாடி பெற இந்திராணி சொல்வார்கள்.
முத்துராமலிங்க செட்டியார். ஆமா
இவருக்கு ஒரே மகளாக, ஒப்பற்ற மகளாக, ஆசைக்கு ஒரு பெண் குழந்தையும் ஆஸ்திக்கு ஒரு ஆண் குழந்தையுமா பிறந்திருக்கிறார்கள்.
ஆமா.
இவளை சந்தோஷமா ஆடினாலும் பாடினாலும் என் மனதிலே பெருத்த குறை இருக்கிறது.
ம். மா, உனக்கு என்னம்மா குறை?
என் குறை என்ன தெரியுமா?
ஆ.
ஒரு பெரிய கோடீஸ்வரன் கூட பொம்பளை வாக்கப்பட்டாங்கன்னு வச்சுக்கேன், அந்த கோடீஸ்வரன் வாக்கோடைய பெண்மணி கூட மனசுல ஒரு குறை இருக்குமா?
ஆமா. சரிம்மா, உனக்கு என்ன குறை?
ஆனா அந்த பாவிக்கு எனக்கு இருக்க முடியும் குறை தெரியுமா?
இந்த மதுரமா நாட்டுக்கே இளவரசி நீங்க, உனக்கு என்னம்மா குறை?
ஐயா, எனக்கு சொத்து பத்திர குறை கிடையாது, எனக்கு மாடு மடுகிற குறை கிடையாது, நான் கட்டுங்கிற குறை கிடையாது, எனக்கு பத்து பணத்துல குறை கிடையாது, எனக்கு நகரத்திலே குறை கிடையாது, எனக்கு பொன்பொருள் பூட்சத்துல குறை கிடையாது. ஆக இருப்பினும் எனக்கு இருக்க முடிய குறைகள் என்ன தெரியுமா?
உனக்கு என்னம்மா குறை?
நான் பாவி பிறக்கும் போதே என்னை பெற்ற தாயை தந்தை விட்டு இருந்து விட்டார்கள் ஐயா. ஆக இருப்பினும் பெற்ற தாயை தந்தை விட்டு இருந்து விட்டார்கள்.
ஆ. ஆமா.
தாயும் இல்லாமல் தந்தை இல்லாமல் தனிமையாக வந்து கொண்டிருக்கிறேன்.
ஆ.
பெற்ற தாயை தகம் இருவரும் இறந்து போனாலும் எனக்கு தாய் தந்தை குரத்திலே வளர்த்தவர் யார் தெரியுமா?
போனாலும் யாரும்மா?
எப்பா, எங்க அண்ணன் நல்லத்தம்பின்னு சொல்வார்கள்.
ஆமா.
எங்க அண்ணி இருக்கிறாங்களே, இந்த சிறுவேடு கிராமத்தில் எத்தனை ஆத்தம் வச்சுக்க அன்னிகள் இருக்கிறாங்க.
ஆ. எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
எங்க அண்ணி அழகாரினை கவனிப்பது போல எந்த பெண்மணி கவனிக்கவே முடியாது.
ஆ. முடியாது முடியாது.
காலை எழுந்தபடி என் முகத்தை பார்த்து விட்டு விட்டு மற்ற வேலை எங்க அண்ணி சீனை பார்த்து இது வரைக்கும் அண்ணி அழகா இருக்கிறாங்களே, எனக்கு சீர் கூட வாழ சொன்னது கிடையாது.
ஆ. ஆ. ஆமாம்மா.
அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசம் எங்க மேல.
அம்மா, நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த கிராமத்துல எத்தனையோ பேர் நாத்தர் வச்சு கவனிச்சு அடிக்கிறாங்க.
என்னப்பா சரிதான்
கோவம் வந்துச்சுன்னா புறம்போக்கு நாயை தேவடி கூட கேட்டுருவாங்க கோவத்துல.
கேட்கிறாங்களே? ஆமா, ஆ
ஆனா உங்க அண்ணி இருக்கிறாங்கப்பா, இது வரைக்கும் உங்களுக்கு சீன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றது கிடையாதும்மா.
சொன்னதே கிடையாது.
அம்மா, போக போக தெரியும் எம்மா, போக போக தெரியும் உங்க அண்ணியும் பாசம்.
ஆ யாரை சந்திக்கொண்டோ அண்ணாவை பார்க்க வேண்டும்.
அண்ணனை பார்க்கணும். ஆமா, அண்ணிய பார்க்கணும்.
அண்ணாவை பார்க்கணும். யாரை பார்க்கணும்? அண்ணனை போகலாமா? அட போகணும்.
ஏய், என் நாத்தனார் வர சொன்னனே, அண்ணி வர சொன்னாங்களே, அண்ணி ஓடோடு பார்க்கணும் அப்படின்னு மரியாதை தெரிஞ்சுதான் என் சக்காத்தி விட்டு பொண்ணுக்கு இந்த கையால சோறு போடுறனே, அதை தின்னுட்டு தேவடியாளுக்கு கொழுப்பு அடாடியா எருப்பு இருக்குது.
ஆ வர சொன்னீங்களே. ஆ ஓடோடி வந்து பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாவது மரியாதை தெரிஞ்சுதா பாரு. ஆ ஆ எவ்வளோ சோறுமா?
ம், ஒரு நாளைக்கு மூணு வேளை சோறு திண்டாந்து என் சக்காத்தி விட்டு பொண்ணு.
ஓ அம்மா,
காலையிலே மதியம் இரவு மூணு வேளை சோறு.
எவ்வளோ அரிசி ஆகுது நம்ம வீட்டில்?
அப்படிதான் என் வீடு குட்டு சவரம் கொள்ள வலியுமா போகுது.
ஆ நீ எவ்வளோ சாப்பிட்ற?
டேய், அவ மாதிரி மூணு வேளை சோறு தின்னா குடும்பம் சீர்படுமா?
அதானே
அம்மா ராஜாத்தி நான் சிக்கனம் தெரிஞ்ச பொண்ணு ஆறே வேளை தான் சாப்பிடுவேன்.
ஆறே வேலையா?
ஆமா,
அதான் துரும்ப இழைச்சி போட்டுக்கிற பாவம்.
பாவா ஊருக்கு போறேன்னு தெரியல.
ஆறே வேலை சாப்பிட்டு அப்படி பின்னாடி அந்த கா காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் போய் போயிட்டு வந்துரு.
டேய், காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் இல்லடா, இந்த பக்கம் மாடு கட்டி வச்சுக்கிறாங்க பாத்தியா?
ஒரே நாத்தம் பாம்பு. ஐயோ,
ஐயா
ரெண்டு
டேய், இந்த ஊர்ல இருக்கிற என் தோம மாத்த செய்த
உங்க வேலை தானே அது?
இல்லை, ஒண்ணுக்கு போறானு போனா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறாங்க.
கூட கூத்தாடிக்கு செய்தாங்கன்னு சொல்ல போறாங்க.
ஏதோ பொம்பளை உட்காந்தாங்கன்னு பட்டுன்னு திரும்பினேன். அண்ணா அண்ணா நான் தானா உட்காந்துக்கினா நம்ம மாடு கட்டி வச்சுக்கிறாங்க. எவ்வளோ மைதான் இருக்குது அப்படி பார்த்தேன்.
ஏன் ஏரிக்காரிக்க கூட போகலாமே?
மாடு கட்டிட்டு ஆ மாடு கட்டிக்கிற வச்சுட்டு உட்காந்துக்கிறேம்மா. அண்ணா அண்ணா யாருக்கும் தெரியாது, நான் மண்ணு போட்டு மூட்டு வரேன், மண்ணு போட்டு மூட்டு வந்துக்கிறாங்க.
எங்கன்னா ஊர்ல நாங்க உத பண்ணா அப்பதான் சீர்பட இந்த ஆளு.
அம்மா அந்த வீட்டுக்காரர் யாரும் இப்போ போய் பார்த்துங்க.
அந்த மாட்டுக்கார யாரும் கேட்குறீங்க இப்போ கேளுங்க, அடிக்கிறதோ கேட்குறதோ சண்டை போடுறதோ கேளுங்க.
பார்த்தாங்களா பொம்பளை, அது வரட்டும்.
அடி ஆரோரம் ஆரோரம் ஆரோரமே ஆரோரமே அந்த கவுதாரி மனாரோ. இந்த பாட்டுக்கு சொந்தக்காரே நடராஜே நடராஜே பாடி ஆட வச்சார்.
இங்க உட்காந்து பேசியிருந்தா அந்த பப்புன்னு நம்மள சும்மா கண்டுபிடிச்சிடறான்னு சொல்லிட்டு இடத்த மாத்திட்டாங்க பாரு.
யார் அது?
இதோ மாடி மேல படிக்கட்டு அடி போயிட்டாங்க பாரு.
ஆஹா,
இங்கதான் நம்ம பேசினா கண்டுபிடிச்சிடறாங்க.
சரி
தொழுவா போய் பேசினா எப்படி கண்டுபிடிப்பான்? எங்க யாரு பேசினாலும் கண்டுபிடிச்சிடறாள். நானு வந்துட்டாங்கம்மா அருவமல்ல
சரி, அண்ணி வந்துட்டாங்களா? எங்க இருக்கிறாங்க அண்ணி? அண்ணி
பரம்புக்கு.
என்னடா கேடு வேலை நீ செய்வது மிக மிக தவறான செயல் அல்லவா?
ஏம்மா? ஓ, நான் என்ன தவறா செஞ்சுட்டேன்? நீ உங்க அண்ணன் என்னம்மா செய்யணும்? நீங்க
ஒரு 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 கைகளை பிடித்து கொண்டு அழகா சுத்தி கொண்டு இருந்தோம்.
கை தேர் சுத்தும் போது கை தேர் கீழே ஊந்தீங்கன்னா பூசரக்காய் வெடிக்கிற மாதிரி வெடிக்க மாட்டேன்.
அதுக்கு எங்க பிடிக்கிற?
புட்டிப்பு அங்கதாம்மா கிடைக்குது.
என் கையை பிடிச்ச என்ன?
கை பிடிச்சா வாங்கிக்கணுமா?
ஹை ஹை ஹை
ஏய் ஏய் பாம்பாங்க.
வரேன் வரேன் போ.
டேய் டேய் லக்காடி பையா, டேய் எச்சு பையா,
யாருடா கேக்குற? யாருடா? ஐயா
அறிவு இல்லை உனக்கு. எவ்வளோ லேடிஸுங்க இருக்கிறாங்க.
என்னாச்சு?
அந்த கடை நான் ஜெட்டி இல்லை, அது வந்து பாருமா.
நாய் கூட ஜெட்டி போட மாட்டா?
நீ கேட்க தப்பு தப்பு இல்லை, ரைட் தான். அஞ்சு அறிவு நாய்க்கு அது ஜெட்டி போடலன்னு திட்டுறியாடா? ஆறு அறிவு படிச்ச மனுஷன் மிருதக்கா ஜெட்டி போடலையே.
டேய், இப்ப யாருன்னு கேட்டாங்களா?
நீ கேட்கறது எனக்கு தெரியுது.
டேய் டேய், யாருன்னு கேட்டாங்களாடா ஜட்ஜி போடாதா?
எங்க அண்ணுடைய பார்த்த பணிய போறே எப்படி என்னை கவனிக்கிறாங்கன்னு இந்த சிறுவிட கிராமத்துக்குள்ள தாய் தந்து மாத்த போய் சொல்லு.
எல்லாம் பாக்குறாங்கம்மா.
என் செல்ல நாத்தனார் வந்திருக்குது.
அன்பு தாயானவள், ஆசை தாயானவள், பண்பு தாயானவள், பாச தாயானவள். பாத்தீங்களா பாசத்தை? அன்பு தாயானவள், ஆசை தாயானவள், பண்பு தாயானவள், பாச தாயானே. ஏய், பார்த்த என்னுடைய பாசத்தை இந்த மாதிரி கவனிக்கிறது சிறுவடை கிராமத்தில் யாராவது இருக்கிறாங்களா?
நான் மட்டுமா பார்த்தேன்? ஒரு ஆள் கிடையாது. எல் எல்லாம் இப்போ ஒன்னே பார்த்தா கத்துக்க போறாங்க.
ஒரே ஒரு ஆள் சொல்லு. அவ்வளவு அன்பு, அவ்வளவு பாசனம் எங்க அன்னைக்கு மேலே.
ஆமா ஆமா.
அழைத்த நோக்கம் என்ன நீ?
அண்ணனை பரம விளக்கமா தெரியும்.
அப்படி
ஐயோ.
வெறும் பருப்பு ரசம் இது.
ம்.
அண்ணனை பரம விளக்கமா தெரியுன்றேன்.
ஆ
அப்படி தண்ணி
டேய்,
கட்டு கடங்காம காஞ்சிபுரம் பைபஸ் சுத்துறாளே, அந்த தேவடு தான் அடையாளம் வரும்.
ஆ ஆ எம்மா நீ
ம் அம்மா ராஜா ஹைகோர்ட்டு பாப்பாத்தி நான் நடக்க போறேன் பாரு.
நீ எப்பவுமே ஊர்ல மொட்டை பசங்களை மயக்கிற நேரம் தான் நடப்ப. அழகாரம்மா. ஓ கட்டு கடங்காத காஞ்சிபுரம் பைபாஸ் ஓரமா சுத்துற தேவடியா அதுன்னா தேவடியாவிலே பச்சை தேவடியா நீ தான்.
ஆ.